அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். இப்பதிவில் யார் தமிழர் என்பது பற்றி சில சிந்தனைகளை கூறலாம் என்று கருதுகிறேன். தமிழ் தமிழ் என்று கதறுகிறோம். அந்த தமிழின் தரத்தை இன்னும் முழுமையாக புரிந்து கொண்டோமா என்பது ஐயத்திற்கு இடமாகவே இருந்து வருகிறது. வள்ளற்பெருமான் அழகிய தமிழை தென்தமிழ் என்று பேசி பெருமைப்படு பெருமை பாராட்டுகிறார். தமிழ் என்பது தெய்வீகத்தன்மை பொருந்தியதாகும். சரி, தெய்வீகம் என்றால் என்ன? தீங்கற்ற தன்மை என்று பொருள். ஆக ஒரு மனிதன் யாருக்கும் தீங்கிழைக்காமல் வாழ்ந்தால் அவனே தமிழனாக முடியும். அவன்தான் தமிழன் என்று பெருமைமிகு தேமொழியார் சுவாமிகள் கூறுகிறார்கள். எனவே மேற்படி தெய்வீகத்தன்மையை ஊட்டும் நெறிதான் திருவருட்பாவிலும் திருக்குறளிலும் திருவாசகத்திலும் பேசப்படுகிறது. அடுத்தபடியாக தமிழுக்கு மூன்று குணங்கள் உள்ளது. அவைகள் யாது? அறம், பொருள், இன்பமாகும். அடுத்து தமிழுக்கு மூன்று இனமும் உள்ளது. அவை என்ன? வல்லினம், மெல்லினம், இடையினம் ஆகும். வல்லினம் என்றால் பிறரை அழிக்காமல் தாங்கும் குணமாகும். மெல்லினம் என்றால் தாங்குகின்ற இடத்தில் சிலவற்றை தோற்றுவிப்பது ஆகும். இடையினம் என்றால் மேற்படி இரண்டையும் இணைத்து பயன்படச் செய்வது ஆகும். ஆக முக்குணமும் நம்மிடம் இருந்தால் நாம் தமிழராவோம். அப்படி இல்லை என்றால் நாம் என்னவென்று சொல்வது? வல்லினம் இன்னொரு விளக்கமும் இதற்கு உள்ளே உள்ளது. வல்லினம் வலது நாடி, மெல்லினம் இடது நாடி, இடையினம் நடுநாடி. இதுதான் புருவ நடு என்று என்றும் கயிலை என்றும் பேசப்படுகிறது. மூன்று நாடிகளின் முடிவில் தெரிகின்ற ஒளியே ஒன்தமிழ், அதாவது ஒளி பொருந்திய தமிழாகும். எனவே தமிழ் என்பது ஒளி, ஞானம் என்ற பொருளில் வருகிறது. அந்த ஒளியை யார் பெற்றார்களோ அவர்களே உள்ளத்தில் அழுக்கு இல்லை, அழுக்கில்லாமல் மெய்நெறியை கண்டு வாழ்பவர்கள் ஆவார்கள் என்று பேசப்படுவதால் அன்பர்களே, இப்பொழுது அழுக்கற்றவர்களே தமிழர்கள் என்று புரிகிறது. இவைகளை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்து நாம் தமிழரா அல்லது தமிழராவதற்கு முயலும் மாணவனா என்ற முடிவிற்கு வர வேண்டும். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு, அக்குணம்தான் அன்பு, தயவு, கருணையாகும். நன்றி நண்பர்களே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.